வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
Hey guys, welcome back to Priya Sura's hut. இது ஆடி பதினெட்டு மார்னிங்கு. எல்லாருக்குமே ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறப்ப ஆடிப்பெருக்கு முடிஞ்சிருக்கும். பட் சம்ஹவ் இது ஆடி மாதம் தானே, அதனால் ஆடி பெ பெருக்கு நல்வாழ்த்துக்களுங்க. மார்னிங் செம்ம பிஸி மார்னிங்காக போச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பலகாரம் பண்ணுறதுல வந்து சொய்யமும் வடையும் போட்டிருந்தேன், பருப்பு வடையும். சொய்யம் வந்து வித்தியாசமாக பச்சை பயிரில் செஞ்சது. ஆக்சுவலாக இது என் மாமியாரோட மாமியார் ரெசிபி. அது வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மார்னிங்க்கும் மதியத்துக்கும் சேர்த்து உருண்டை குழம்பு தான் வச்சுருந்தேன். உருண்டை குழம்புன்னு சொல்லலாம், வடகறின்னு சொல்லலாம். இங்கே வந்துட்டு உருண்டை குழம்புனாலும் எண்ணெயில் பொரித்து தான் போடுவாங்க. மீதி இருந்தது கொஞ்சமாக எடுத்து அதையே வடை மாதிரி தட்டியும் போட்டு அந்த பலகாரமும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பேக் டு பூஜை தான். ஆக்சுவலாக இப்போ கொஞ்ச நாளாக நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தா ரொம்ப பக்திமயமாயிடுறாரு என்னோடய சன்னு. ஏன் தெரிய மாட்டேங்குது. எனக்கு முன்னாடி சும்மாவே அந்த தூபக்காலையும் மணியை எடுத்து வீட்டை சுற்றி ஆட்டிக்கிட்டே இருப்பார். அந்த என்ஜாய்மெண்ட்டோடு சேர்த்து எங்கள் வீட்டு பூஜையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
ஆக்சுவலாக ஃபைனலாக எடுத்த வீடியோவில் நான் முன்னாடி வந்துட்டேன். குட்டி பையனுக்கு வந்து நான் எங்கே இருக்கேன்னே தெரியல. அதனால வேக வேகமாக மணி அடிச்சுட்டு பின்னாடி வந்தார். அடுத்த ஹஸ்பண்டோட பூஜை. அவ்வளோதாங்க, நல்லபடியாக பூஜை முடிச்சாச்சு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்டாச்சு. இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நீங்கள் ஆப்போசிட்டில் கேட்குற இந்த பாட்டு கூட என் பையனோட ஃபேவரட் தான். ஒரு நாளைக்கு ஐம்பது டைமாச்சும் கேட்டிருப்பான் கேட்டுருவான். அதே தான் போட சொல்லி கேட்பாரு.
டைம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் ஒன் தேர்ட்டி ஒன் டென்னுக்கு தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டோம். சரி ஆனதாச்சு, ஒரு சந்தி மாதிரி ஆயாச்சுன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட மாமியார் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பலகாரம்லாம் சாப்பிட்டுட்டு, இல்லை டிஃபன் டிஃபன் கம் லஞ்சுன்னு சொல்லலாம், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. தம்பியுமே இந்த குஷியில் வந்துட்டு சைடில் அந்த பலகாரம்ல தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரே தவிர எங்கள் கூட சேர்ந்து தான் டிஃபனும் சாப்பிட்டாரு. முடிச்சுட்டு அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட். கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷத்தில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். அதுக்கான ஒரு வருஷம் வந்துட்டு ப்ரெக்னென்சி, ஒரு வருஷம் வந்து அம்மா வீடு போகக்கூடாது, ஒரு வருஷம் நாங்கள் போகக்கூடாது தீட்டு அப்படிங்கிற மாதிரி அப்படியே கழிஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி தான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. நல்ல மழையும் கூட கரெக்டாக கோயில் பக்கத்தில் போக போக மழையும் நின்றுச்சு. பூஜையும் சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக அந்த வைபே ஒரு தனி வைப்பு தான். தோப்புக்குள்ளே தான் எல்லாமே நடக்கும். இந்த சாமி பூஜை எல்லாமே ஆத்தோரத்தில் தான். நீங்களும் இப்போ அடுத்தடுத்த கிளிப்ஸில் பார்க்க போகிறீங்க. ஆன் the வேவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பக்கம் வந்துட்டு நல்ல ஏரி, ஒரு பக்கம் வந்துட்டு ஃபுல்லாக வயல்வெளின்னு சொல்லிட்டு அந்த மழை நின்னதுக்கும் அதுக்கும் கிளைமேட் வாஸ் ஆசம் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு எத்தனை இஷ்ட தெய்வம் இருந்தாலும் நம்மளோட குலதெய்வம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அவங்க எப்பயுமே நம்ம கூட இருப்பாங்க. மேபி வந்து நீங்கள் சாமி கும்பிடாதவங்களா இருந்தால் அவங்க உங்களுக்கு இது கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கும், இல்லை கொஞ்சம் அருவையாக இருக்கும். பட் நீங்கள் சாமி நம்பிக்கை இருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி போயிட்டு வாங்க. யமனுக்கு நம்ம நம்ம சாமி தான் பரிந்துரைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க குலதெய்வமே. குலதெய்வம் உத்தரவு கொடுத்தாதான் அவங்க நம்ம பக்கத்துலேயே நெருங்குறதா சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயிலை தேடி போங்க. நானுமே ஸ்கூல் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அம்மா வந்து எங்களோட பூர்வீகம் எங்கன்னு தெரிஞ்சு குலதெய்வம் கோயிலுக்கு வர ஆரம்பித்தோம். என்னதான் நம்ம லைஃப்பில் வந்துட்டு விதியினால என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, பட் குலதெய்வம் நம்ம கூட இருக்கிறப்ப அது எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, கோயிலுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக ஒவ்வொரு நாள் நான் வந்து பிஃபோர் மேரேஜ் வந்தப்போ கூட கோயில்லையே இப்போ தேங்காய் பழ தட்டு மாற்றிடுவோம். இப்போ வந்துட்டு அம்மா கொஞ்ச நாளாக வந்து இங்கே வந்து ஆத்தோரத்தில் சாமி ரெடி பண்ணுவாங்க இல்லையா சத்தாபரணத்துக்கு, அந்த இடத்துலையே வந்து கொஞ்ச நாளாக தேங்காய் மாற்றுறாங்க. சரி இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்தது. இப்போ உடச்சிட்டு இருக்கிறது கூட நம்ம தேங்காய் தான். அண்ணனோட மேரேஜ் நினச்சி தான் வந்தோம். தேங்காவும் ரொம்ப சூப்பராக உடஞ்சிச்சு. சாமி கும்பிட்டா பிரச்சனையே வராதுன்னு கிடையாது. பட் சாமி கும்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம லைஃப்பில் விதினால ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நம்மளுக்கு பக்கபலமாக எப்பயுமே நம்ம குலதெய்வம் நிற்பாங்கன்றது என் நம்பிக்கை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சாமியை கும்பிட்டு பாருங்கள், நல்லதே நடக்கும். இப்போ வாங்க எங்கள் ஊர் பூஜையை பார்த்துட்டு வரலாம்.
நல்லபடியாக தேங்காய் பழத்தட்டை மாற்றிட்டு சாமியை பக்கத்தில் போய் நின்று கும்பிட்டுட்டு பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு தம்பிக்கும் அங்கேயே வெளியிலேயே நிற்க வச்சு சாப்பாடு ஊட்டியாச்சு. அவரும் இப்போ மொத கொஞ்சமாக கொஞ்சமாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால ஓரளவுக்கு நல்லா சாப்பிட்டாரு. கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று அவருக்கு விளையாட்டு காட்டி சாப்பாடு ஊட்டிட்டு அடுத்து நாம் எங்கேயாச்சும் ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி ஆயிருந்தோம். அம்மா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊர் எங்கள் ஊர் கோயில் இருக்கும் இல்லையா, இப்போ குடியிருக்கிற வீட்டில் கோயில், வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில், அதில் வந்து அம்மா முன்னாடி நின்று எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான்வெஜ் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆஸ் ஆல்வேஸ் என் வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஆட்டியாம்பட்டி ரோட்டில் இருக்கிற இந்த பரோட்டா தான். இங்கே வந்து ஆக்சுவலாக பன் பரோட்டா அவ்வளோ ஃபேமஸுங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இலை பரோட்டா ட்ரை பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து கறி தோசைன்னு நினைக்கிறேன். நானும் அண்ணனும் இலை பரோட்டா, ஹஸ்பண்ட் வந்து கறி தோசை.
சுற்றி சுற்றி எல்லாமே நம்ம சொந்தக்காரங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எங்கே, நீங்கள் எங்கே இங்கே, நீங்கள் எங்கே இங்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. இதில் அண்ணனுக்கு வேற ஒரு வருத்தம், பெரிய வருத்தம் என்னென்னா, நான் எப்போ பாரு சொல்லாமல் கொள்ளாமல் நீ பாட்டுக்கு கேமராவை தூக்கிடுறேன், நான் கேப் போடவே மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணன் வந்து சமயபுரத்துக்கு முடி கொடுத்துருந்தான். அவன் வீடு நல்லா கட்டிட்டோம் அப்படின்னா மொட்டை அடிக்கிறதா வேண்டியிருந்தான். அதனால முடி கொடுத்துருந்தான். அதனால என்னை தயவுசெய்து காட்டாத, இல்லைன்னா காட்டுறதுக்கு முன்னாடி தயவுசெய்து சொல்லு நான் கேப் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அம்மா இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அம்மா அப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தம்பி எடுத்து என்கேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நீ கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து கொஞ்சம் டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. எங்களுக்கு இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் don't forget to do like and subscribe. Bye bye.